ஹாய், ஹலோங்க. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கண்மணி சேனல் சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணிடுங்க. ஏன் இதனால் யாரும் வரமாட்டீங்கன்னு எனக்கு தெரியலை.
உரைப்பு கொடுக்கூடாது.
நோட்டிஃபிகேஷன் காட்டுச்சா? காட்டுச்சா?
நோ நட்டா மாடே.
காலைல வரோன்னு. அப்போ.
Hi friends. ஹாய்ங்க, ஹாய். பரவாயில்ல, நீங்களாவது உள்ள வந்தீங்களே. என்னடி பண்ணுற? சாப்பிட்டியா? சாப்பிட்டேங்க. நீங்கள் சாப்பிட்டீங்களா? யாருமே காணோன்னு வருத்தப்பட்டு உட்காந்துருக்கேன். நான் இன்னும் சாப்பிடல. ஏன், எதனால்? ரொம்ப அழகாக இருக்கியா? ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. உங்களுக்கு தெரியும், வேற யாருக்கும் தெரிய மாட்டுக்கே. மாமா இருக்கும்போது ஏன் வருத்தப்படுற? ஆமாம், மாமா மச்சான் எல்லாரும் உள்ளே வாங்க. அப்படியாவது லைவ் ஓடட்டும்னு பார்க்குறேன்.
இல்லை, திருவா அக்கா எந்திரி, மாமா வந்து அடிச்சு விடுவாங்க.
கரெக்டாக சொன்னானியா? ஆமாம், ஏன்னா லைவ்ல எல்லாத்தையும் மாமா மச்சான் அத்தான்னு சொன்னால் தான் எல்லாரும் வருவானு போலுக்கு. வாங்கண்ணா வாங்க, வாங்க தம்பி வாங்க, அதெல்லாம் சொன்னால் யாருமே நீ வரமாட்டாங்க. வீட்டில் எல்லாரும் எப்படி இருக்காங்க? நல்லா இருக்காங்க.
என்ன இன்னைக்கு டல்லா இருக்க?
ரொம்ப நாளா லைவே போடல.
எங்கப்பா டல்லா இருக்க? ஏதோ இருக்கும். கேசவா என்னாச்சு? வார உன் போக்கில் லைவ் போகிற, லைக்கை போட்டு அப்படியே ஓடிருக்க.
என்ன என்ன?
விருப்பம் இருந்தால் உள்ள வா, இல்லைன்னா பேசாமல் இரு. உன்னை யாரும் கூப்பிடலை. மல்லிப்பூ நல்லா இருக்கு உனக்கு. மல்லிப்பூ இல்லை, பிச்சிப்பூ. உள்ளே வந்தால் பேசணும். சும்மா வந்துட்டு வந்துட்டு லைக்கை போட்டு போட்டு எடுத்துகிட்டு போகிறான். பிச்சி பூவா? எனக்கு தெரியலையே. அப்படியா? அது பிச்சி பூ தான். உன் கூட பேசத்தான் ரொம்ப சோகமாக இருந்தேன். அதான் லைவுக்குள்ளே வந்துட்டேன்ல, பேசலாம்ல. குமார் ஹாய்ங்க, ஹாய். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஏன் லைவுக்கே வர மாதிரி தெரியல? அப்படியே கண்மணி சேனலை மறந்துட்டீங்கன்னு நினைக்கிறேன். தொடர்ந்து இத்தனை மணிக்கு லைவ் போடுன்னு சொன்னால் கண்டிப்பாக போட்டே ஆவேன். மாமாவுக்கு ஒரு வாட்டியாவது ஃபோன் பண்ணு. சும்மா இருந்தால் பண்ணுவோம்ப்பா. பிள்ளைகளை பார்த்துட்டு இருக்கனால கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. எந்த கோயிலுக்கு போயிட்டு வந்த சொல்லு? அந்தனர் கோயிலுக்கு. ஹாய்ங்க, ஹாய். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சும்மாவே பேசிகிட்டு இருக்கிற மாதிரியே இருக்கு எனக்கு.
லே.
எனக்கும் சேர்த்து வேண்டிட்டு வா. கண்டிப்பாக உடம்பு சரியில்லைன்னு சொன்னீங்கல்ல, கண்டிப்பாக வேண்டியிருக்கேன். சரிங்களா?
கண்ணாடி வச்சுக்கிட்டு ஒரு கண்ணாடியில
குட்டி பையன் என்ன பண்ணுறான்? குட்டி பையன் என்ன விளையாடிட்டு இருக்காங்க. அதான் அப்படி பார்த்துட்டே இருக்கேன். சவுண்டு போடாமல் இருங்கடா, லைவே இப்போ தான் ஓடிட்டு இருக்குன்னு.
வீட்டுக்கு காசு.
Okay okay. Prabhu sir, நீங்கள் லைக்கு போடவே இல்லை இன்னும். அப்படியே பார்த்துக்கிட்டே இருங்க. பின்ன என்ன பண்ணணுங்கிறீங்க? லைவ் போட்டால் பார்த்துட்டு தான் இருக்கணும். யாராவது ஏதாவது கேட்டால் தான் பதில் சொல்ல முடியும். நீங்கள் ஏதாவது பேசிகிட்டே இருங்க, நான் பதில் சொல்லிட்டே இருக்கேன். லைக்கு போட்டுருங்க. உண்மையிலேயே ரொம்ப அழகாக இருக்க. ரொம்ப நன்றி. நான் அப்படியே ஒரு மணி நேரம் லைவ் போட்டாலுமே ஒரு லைக்கோடையாவது வெளியே போவேன்.
Clap, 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 clap,
ஆமாம், உன்னை மேலே கண்ணு வச்சுட்டேன்டி.
clap, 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 hat, clap, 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 house,
பரவாயில்ல, நான் சுற்றி போட்டுக்கிறேன். எனக்கு ஒரு லைக் தான் காட்டுது. நாங்கள் லைக் போட்டேனே. எனக்கு காட்டிக்கலை, லைக்கே போட்ட மாதிரி தெரில.
இருளா வெளிச்சம் தோல்விய வெற்றி தேர்வு செய் உலகம் வேண்டும் இருளா வெளிச்சம், இருளா வெளிச்சம் தோல்வி வெற்றி தேர்வு செய் உலகம் வேண்டும் இருளா வெளிச்சம்மா, தோல்விய வெற்றிய தேர்வு செய் உலகம்மா வேண்டும்மா, இருளா வெளிச்சம்மா,
சுற்றி போட்டு இருக்கியா? இல்லை, இனிதான் போடணும். கண் வச்சிட்டிங்கல்ல, கண்டிப்பாக சுற்றி போட்டுறணும்.
உலகம்மா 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 வேண்டும்.
நீ ரொம்ப அழகாக இருக்கேன்னு சொல்கிற, நம்பலையா நீ? அதெல்லாம் நம்புவேன் நான். என் மூஞ்சி தெரியாதான் நான் அழகாக இருக்கேன். நீ நான் அழகாக தான் இருக்கேன்.
வெளிச்சம் வெளி இருளா வெளிச்சம்மா, தோல்விய தோல்விய வெற்றிய தேர்வு செய் உலகம்மா வேண்டும்மா, இருளா வெளிச்சம்மா, தோல்விய வெற்றிய தேர்வு செய் உலகம்மா வேண்டுமா, இருளா வெளிச்சம்மா, தோல்விய வெற்றி செய்.
வெயில் ரொம்ப அடிச்சே
நாளைக்கு
என்ன சாப்பிட்ட நீ சொல்லு. இன்னைக்கு மீன் குழம்பு, மீன் அவிப்பு, காலிஃப்ளவர் பொரிப்பு.
பிள்ளைய தூக்கு.
ஆமா.
நீ என்ன சாப்பிட்ட நீ? மீன் குழம்பு, மீன் அவிப்பு. என்ன மறந்துட்டியா? இப்படிலாம் ரொம்ப ஃபீல் பண்ணாதீங்கப்பா. அந்த மாதிரிலாம் இல்லை. உடம்புக்கு என்ன ஆச்சுன்னு கேட்டியா?
விளையாடுங்க.
கேட்கணும்னு தோணும், ஆனால் டைம் இல்லை. நீ மட்டும் இப்போ பக்கத்தில் இருந்து வச்சுக்கவே.
ஏ, போவாச்சு.
ஆமாம் ஆமாம், லைவை கெடுக்கணும்னே வந்துட்டீங்களா?
வெளியே போக கூடாது, இங்க வாங்க.
ஆ, ஏதாவது தப்பாக பேசிட்டேன்.
அங்க போக கூடாது.
ஆமாம், லைவ்லேயே தப்பாக தப்பாக தான் பேசுகிறீங்க.
அப்பா இங்க வாங்க. ஏசப்பா கம்பெடுத்து வராங்க. செம்மா ஏசப்பா கம்பெடுத்து வராங்க. எனக்கு தெரியாது. இங்க வந்துரு, இங்க வந்துரு,
எனக்கு தான் வாய் புண்ணு வந்து பல்லு பிடிக்கிட்டேன். ஒரு வாரம் பேச முடியாது.
அப்ப படுத்து வை.
லைவே போடலை. யாராவது தேடுனீங்களா? யாராவது யோசிங்களா? யாரும் இல்லைல்ல.
படு.
இப்போ கூட வாய் வலிச்சுட்டு தான் இருக்குது. இருந்தாலும் சரி லைவ் போடுவோமே, யாராவது ஃப்ரெண்டு யாராவது வருவாங்களேன்னு பார்த்தேன்.
படு.
யாரையும் காணோம்.
உட்காரு மலர், உட்காரு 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 உட்காரு.
பாட்டில் எடுத்துட்டு வாங்க, பாட்டில் போடுவோம்.
சத்தமாக கேட்கல. சரி சரி, கேட்கும் கேட்கும்.
உட்காருல.
சொன்னு தெய்வமே தெய்வமே,
நீங்கள் லைவில் இருக்கிறது எனக்கு தெரிய மாட்டேங்குது. 0 பாயிண்ட் தான் ரெண்டுமே காட்டுது. நீங்கள் லைவில் இருக்கதும் தெரியலை, லைக்கு போட்டதும் தெரியலை.
அப்படியே பாடு.
இங்க வாங்க, வெளியே போக கூடாது. ஏய், நான் ஏசப்பா கம்பு எடுத்துட்டு வராங்க. நான் கம்பு எடுத்துட்டு வரோம். எனக்கு தெரியாதுப்பா, நான் உடந்து உடந்துரு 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 ஏ ஓடுந்துரு ஓடுந்துரு. தங்கமே, தங்கம் இல்லை.
பாடு.
சாப்பிடுமா சாப்பிடுமா?
பாடு.
சோறு சாப்பிடுமா?
கீழே இருக்கு, ஒண்ணும் இல்ல.
நாளைக்கு அப்போ உண்டியல தான் இருக்கு.
கீழே இருக்கே, கீழே மெத்தையில
ஸ்வீட்டி ஸ்வீட்டி, அம்மா இங்க வா.
என்னாச்சு? பல்லு வலி, பல்லு பிடுங்கிட்டேன். அது 10 நாள் ஆச்சு பிடுங்கி. அதனால் இப்போ தான் கொஞ்சம் பேச முடியுது.
அம்மா எங்க? அம்மா எங்க?
எத்தனை பல்லு பிடுங்கின சொல்லவே இல்லை நீ. ஒரு பல்லு தான்.
இங்க வா, இங்க வா.
அது பெரிய பிள்ளை வந்துட்டு தான் இருந்துச்சு பல்லு.
வெளியே போக கூடாது.
மெத்தையில படுத்திருக்கேன். எங்க படுத்திருந்தேன்?
ஹாய்ங்க, ஹாய்.
தண்ணி நான் ஊற்றிருப்போம்ல சொன்னா.
மெத்த இல்ல.
குடத்துல தான் இருக்கு.
மாமாவுக்கும் நினப்பாகவே இருந்துச்சு.
ஊத்திட்டியா?
ஆமாம் இருக்கும்.
காலில அங்கே உள்ளே இருந்த
குடத்துல இருந்தது.
இதுல இருந்து இதெல்லாம் அழுக்கு வேண்டா, அங்கே வச்சு. இது யாருக்கு இந்த டங்கு பெருசு?
ஆ
தடி தடி
ஏசவா எப்படி இருக்கா? நல்லா இருக்கியா?
தடி தடி.
லைவுக்கு வந்தால் பேச மாட்டேன். கேட்டேனா வந்தனே வந்தனேன்ட்டு போயிடணும்.
ரெண்டுரா இருவா
சாப்பிடலையா?
சாப்பிடுவோம். அதான் வந்தாங்க கேட்டு சாப்பிடுமா? இல்லை சரி சாப்பிடுமா. தண்ணி கேட்க என்ன?
நீ கீழே வந்துட்டு இருக்கா.
நீ தான் பிளாக் பண்ணிட்டியே. பேசாத மட்டும் என்ன பண்றணுங்கிற அர்ப்பி குட்டியே. அப்படியா? Okay okay. நீ தான் பிளாக் பண்ணிட்டியேனா நீ பேச வர மாட்டா. நான் இதுக்கு ஒன்று வச்சுக்கிட்டு இருக்கணும். நீ சவுண்டு கேட்கக்கூடாதுன்னு தான் சொல்லிட்டு இருக்கேன். நான் உனக்கு ஃபோன் பண்ணேன், நீ எனக்கு கட் பண்ணிட்ட. அதான் எனக்கு காண்டாயிடுச்சு. சரிப்பா, இருக்கட்டும் இருக்கட்டும். நீ காண்டாவே இருந்துட்டு போ.
இங்க வா.
நீ எனக்கு இங்கே 1000 டென்ஷன் இருக்கு. சரி, என்னை பற்றி எதுவும் கேளு. சரி சொல்லு.
கத்தக்கூடாது. கத்துனா நம்மளுக்கு தான் டென்ஷன் அதிகமாகும். அவர் போக்கிலே விட்டுருக்கணும். கத்தி கத்தி நமக்கு தான் டென்ஷன் ஆகும்.
இந்த ஃபோன் எடுக்கலை, ஃபோன் பேசலை, அந்த வஞ்சகத்துலலாம் யாரும் தேவையில்லை. கேட்டிங்களோ? லைவுக்கு வந்தீங்களா? சரி பிள்ளைகிட்ட பேசிட்டு ஒரு லைக் போட்டு போகிறீங்களா இருந்தால் வாங்க. அப்படி தனியாக பேசலை என்கிட்ட அந்த மாதிரிலாம் யாரும் யோசனைட்டு வராண்டா. நான் ஒரு மணி நேரம் இப்படி சும்மாவே இருந்துட்டு வேணாலும் போயிடுவேன், கவலைப்பட மாட்டேன்.
யாருக்கு இல்லப்பா.
தண்ணிக்கு போர்டு தாராளம். அங்க வளையல் எங்க எடு? வளையல் எடு.
தனிப்பட்ட முறையில.
வளையல்
ஒரு ரெண்டு மூணு டப்பா கூட வாங்கிட்டு வாங்க டப்பா தயிர்.
அளவு ரெண்டு தான் பைசா இருக்கு. நான் இந்த போல மறுவேற புரிஞ்சியா?
ஹாய்ப்பா, ஹாய் சொல்லு. உன்னை பற்றி உனக்கு சொல்லு. நீ எப்படி இப்படி கேட்டுகிட்டே இருப்போம். வீட்டில் யார் இருக்கிறா? உன்னுடைய பிள்ளைகள் தான் இருக்குது. 3 குழந்தைகளும் இருக்குது.
இல்லையா, ரெண்டாயிரம் அனுப்பவே மாட்டாங்க. சரி, எதுவும்
ஆம், அப்படி மாமா வீட்டுக்கு வரட்டுமா? வேணாம்ப்பா.
ஏன்னா நாளைக்கு
யாரையும் வீட்டில் ஏற்ற மாதிரிலாம் இல்லை, ஐடியாலாம் இல்லை.
டியூட்டி கிளம்புனா.
அப்பயே ஏன் இப்படி சொல்லிட்ட? ஆமாப்பா, வேற எப்படி சொல்லணுங்கிற?
Pikachu, Pikachu.
எனக்கு எந்த மாமாவும் பிடிக்காது, என்னோட மாமாவை தவிர.
சரி, ஓகே, பாய். நான் இதோட லைவ் முடிச்சுக்கிறேன். நாளை காலை சந்திப்போம்.
ஏய்.